போறீங்க வாப்பா முகமது அலி என் மேல ஏன் நாய் உட்கார்ந்துருக்கு அது கீழே இறக்கி விடு கீழே இறக்கி விடுங்க வாப்பா கீழே இறக்கி விடுங்க மன்சூர் அது விரட்டு விரட்டு வாப்பா அதை விரட்டுங்க என் மேல வைக்காதீங்க நான் பேசுறது யாருக்கும் கேட்கலையா நான் பேசுறது யாருக்கும் கேட்கலையா எனக்கு பதில் சொல்லுங்க எனக்கு பதில் சொல்லுங்க நான் உன்னிடம் சொல்லவில்லையா நான் உன்னிடம் சொல்லவில்லையா இன்றைய தினம் உன் பார்வை மிகவும் கூர்மையாகிவிட்டது என்று உன் மீது போடப்பட்ட திரை இன்றைய தினம் அகற்றப்பட்டு விட்டது இனி நீ உள்ளபடியே காண்பாய் இதோ இந்த அப்பாவிகள் உறங்கிக் கொண்டே இருப்பார்கள் மறுமை நாளில்தான் இவர்கள் கண்கிழிப்பார்கள் இதோ இந்த நாள் நீ உலகில் செய்து கொண்டிருந்த பாவச் செயல்களின் உருவமாகும் இதுதான் உன் கைகள் சம்பாதித்து அனுப்பி வைத்தவை இதுதான் உன் கைகள் சம்பாதித்து அனுப்பி வைத்தவை ஒரு மனிதன் தன் இரு கைகளால் ஏற்கனவே செய்து அனுப்பி வைத்ததை அன்றைய தினம் காணும் போது கூறுவான் நம் மண் நம் மண் அருந்திருக்க மண் இருந்திருக்க கூடாத அண்ண முகம்மது

அதுதான் அதுதான் பின்னர் அவனை அல்லா இறக்க செய்தான் பின்னர் அவனை மண்ணில் அடக்கம் செய்தான் அங்கே அங்கேதான் கப்பல் ஆடை அழிந்து போகும் முடிகள் உதிர்ந்து போகும் தோள்கள் கிழிந்து போகும் கண்கள் பிதுங்கிப் போகும் சீழும் சலமும் வாயில் வடிந்து போகும் இதோ உன் தந்தை சகோதரர்கள் அண்டை வீட்டார் உறவினர் நண்பர்கள் தம் கைகளால் உன் மீது மண்ணை போடப் போகிறார்கள் உன்னை தனியாக இந்த கபரில் வைக்கப் போகிறார்கள் வேண்டாம் இந்த கபரில் வைக்காதீங்க ஆரம்பத்தில் நாம் உங்களை படைத்ததைப் போன்றே இப்போது நீங்கள் நம்மிடம் தனியாக வந்துள்ளீர்கள் நாம் உங்களுக்கு வழங்கிய செல்வம் முதலானவற்றை நீங்கள் உங்கள் முதுகுக்கு பின்னால் விட்டுவிட்டீர்கள் ஐயோ தப்பு பண்ணிட்டேனே மோசம் போயிட்டேனே நஷ்டப்படுத்துட்டேனே என்ன உலகத்துக்கு திரும்ப அனுப்பிடு என்ன உலகத்துக்கு திரும்ப அனுப்பிடு அது நடக்கவே நடக்காது அது அவன் கூறும் வெற்று பேச்சு அவர்கள் மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பப்படும் நாள் வரை அவர்களுக்கு அப்பாலா ஒரு திரை இருவா என்ன விட்டு இவ என்ன விட்டு என்ன உலகத்துக்கு திரும்ப அனுப்பிடு உலகத்துக்கு திரும்ப அனுப்பிடு என்ன உலகத்துக்கு திரும்ப அசான் அசான் என்னாச்சு என்னாச்சு உனக்கு அப்போ சான் என்னப்பா என்ன நடத்துல என்னடா பொறுமையா பொறுமையா